சொல்லுங்க, யார் நீங்க?
நான் உங்க கூட ஒரு விஷயம் பேசணும் சார்.
என்ன இந்த சமத்து கார்டு கொடுக்கல, அதை பற்றியா?
இல்லை சார், அதை விட ஒரு முக்கியமான விஷயம்
சரி சொல்லுங்க.
சார், உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஃபைல் ஒன்று வந்திருக்கு.
எந்த ஃபைல்?
அதான் சார், அறுநூற்றி அறுபத்தி ஆறு.
அந்த ஃபைலா? அதை பற்றி நீங்களே எங்க இருக்கிறீங்க?
சார், ஃபைலால் பெரிய ஆபத்து இருக்குது சார்.
என்ன பார்த்தா எப்படி தெரியும் உங்களுக்கு? ஃபைலால் எப்படி ஆபத்து வருது?
இல்லை சார், அ- அதான் பெரிய ஆபத்து இருக்குது சார்.
டேய், இந்த ஃபைலை பற்றி கேட்க இங்கே இருக்கணும், போடா.
சார் சார் கெஞ்சி கேட்குறேன், அந்த ஃபைலில் மட்டும் சைன் வச்சுருக்காங்க சார். அந்த ஃபைலால் பெரிய ஆபத்து இருக்குது சார்.
நான் உங்களுக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு, போடா.
இல்லை சார், நான் சொல்கிறத கேளுங்க சார்.
டேய் போடா.
சொல்கிறதா சொல்லிட்டோம் சார்.
அவ உங்களையும் கட்டுப்படுத்தாம போல கிடக்கு. தன்னை வணங்கா யாவரையும் கொலை செய்யறதுக்கான அதிகாரம் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நான் சொன்னது ஒரு நாள் புரியும் சார்.
சார்.
வாடா.
சார், அவங்க சொன்ன மாதிரி அந்த ஃபைலால் எதுவும் ஆபத்து வருமா சார்?
நீ அவங்கள மாதிரி பைத்தியமே பேசாத. அதால என்ன ஆபத்து இல்லை.
சார், சொல்கிறேன், தப்பாக நினைக்க வேணாம். அந்த அறுநூற்றி அறுபத்தாறு பற்றி நான் படிச்சிருக்கேன் சார்.
எங்க படிச்ச?
வெளிப்படுத்தல் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு பதினெட்டு.
டேய் லூசு மாதிரி ஏதோ பார்க்குற வேலையே இருந்தா போய் போ.
என்ன சார்?
ஆ நொன்ன சார், அவங்க அந்த பையனை வச்சு சம்பாதிக்க பார்க்குறாங்க. நீ வேற விஷயம் உன்னை படிக்க உனக்கு எங்கே இதெல்லாம் நல்லா போகுது போடா.
நான் எல்லாமே படிச்சுட்டேன் சார். இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல முடியாது. இன்னும் நீங்கள் தான் சார் படிக்கலை. இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல முடியாது சார்.
இன்னும் எத்தனை பேர் தான் வர போறாங்களோ?
டேவிட், உங்களை பார்க்க பச்சா வந்திருக்கிறான்.
அவனை வர சொல்.
டேவிட்.
வா பச்சா.
என்ன டேவிட், உன்னை நம்பி தானே நான் இருக்கிறேன்.
புரியுது புரியுது. அவங்க எங்கே இருக்கேன்னு ரேஸ் பண்ணிடலாம் இருக்கு.
அப்ப எல்லாரையும் சா சொல்றியா?
நான் அப்படி சொல்லல பச்சா. நான் இது வரைக்கும் எடுத்த கேஸ் தோத்ததா சரித்திரமே இல்லை.
இனி எப்படி நடக்கும்? உன் சரித்திரமும் மாறும்.
இல்லை, நான் கண்டுபிடிப்பேன்.
இதோ பாரு டேவிட், இங்க நீ நினைக்கிறதோ நான் நினைக்கிறதோ எதுவும் நடக்காது. எல்லாம் அவன் நினைக்கிறதா நடக்கும்.
புரியுது பச்சா. அவங்ககிட்ட போன் இல்லைன்னு நினைக்கிறேன். அதான் என்னால் ரேஸ் பண்ண முடியல. ஏதாவது யோசிச்சு பார்க்குறேன்.
எனக்கு இன்னும் இருபது மணி நேரம் தான் இருக்கு, அதுக்குள்ள அவங்கள கண்டுபிடிச்சாகணும்.
இதோ பாரு, அவனால் ரொம்ப நாள் காட்டுக்குள்ளே இருக்க முடியாது. எப்படியும் வெளியே வருவான். அப்போ நாம் கண்டுபிடிக்க தேவையில்லை, ஜனங்களே அவனை காட்டி கொடுப்பாங்க. தைரியமாக இரு பச்சா, கம்மிங் சூன்.
நீங்கள் இணைந்திருப்பது பிபிசி செய்திகளுடன். எருசலேம் தேவாலயம் கட்டுவதற்கான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இனி உலகத்தில் எவ்வாறான ஆபத்துக்கள் நடக்கும் என்பதை விஞ்ஞானிகள் ஆராய முடியாதுள்ளதாகவும் வெளிநாட்டு வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன. மூன்றாம் உலக யுத்தம் இரஷ்யாவை எதிர்த்து இஸ்ரேலுக்கு நடைபெறும் எனவும் வெளிநாட்டு வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன.
ராஜ்
சார்,
அந்த ஃபைல் எடுத்துக்கணும்.
எந்த பேர் சார்?
உனக்கெல்லாம் விளக்கமா சொல்லி கொண்டிருக்கமே, அந்த அருண் அந்த ஃபைல் எடுத்துக்கணும்.
சார் சார் நான் ஒன்று சொல்லட்டுமா சார்? இதில் நீங்கள் எப்படியும் சைன் வைக்க தான் போகிறீங்க. இருந்தாலும் நான் ஒன்று சொல்கிறேன்.
டைம் முடிய போகுது, சொல்லு.
பிக் பாஸ் நிகழ்ச்சி பார்த்துருக்கீங்களா சார்?
எஸ், அது நல்ல ஷோ.
அதுதான் சார் உலகம். அதுக்கு இருக்கிறவங்க தான் நாங்களும் நீங்களும். யார் என்று தெரியாத ஒருத்தன் நம்மக்கிட்ட அதை செய் இதை செய் என்று சொல்லும்போது நாம் நம்ம அதை செய்கிறோம். ஏய், நம்மளை அவன் அந்த நிகழ்ச்சியிலிருந்து தூக்கி போடுவான் என்று. அது மாதிரி தான் அவன் செய்ய சொல்ல எல்லாத்தையும் நீங்களும் செய்கிறீங்க. அவன் ஒரு நாள் கொலை செய்வான் சார்.
உங்கள் இந்த வேலையால் இனி அவன் இருபத்தி நாலு மணி நேரம் கண்காணிப்பான். சாப்பிட்றது, நடக்கிறது, இருக்கிறது, ஏ படுக்கிறது கூட. நம்ம சாப்பிடும்போது வேறு யாரும் பார்க்கக்கூடாதுன்னு கதவை மூடிட்டு தான் சாப்பிட்றோம். ஆனால் இனி என்ன பண்ணாலும் அவன் பார்ப்பான். சரி, இதை நீங்கள் பண்ணாட்டி வேறு யாரும் பண்ணி தான் இருப்பாங்க. தீர்க்க தரிசனம் நிறைவேறத்தானே வேணும். ஒன்றும் பண்ண முடியாது sir. One kingdom, the one world.
Hello,
Welcome welcome. நீ பண்ணது நல்லம், ஆனா டூ மிஸ்டேக்.
என்ன சார்?
உன் கிராமத்துல ரெண்டு பேர் சைன் வைக்கல, அவங்க உயிரோட இருக்க கூடாது.
சார் நான் பார்க்குறேன்.
குட், இல்லாட்டி நீ உயிரை இழக்க வேண்டி வரும்.
இல்லை இல்லை சார், நான் பார்க்குறேன் சார்.
ஓகே, அவங்கள முடிச்சிடு.
ஹலோ பச்சா.
ஹலோ அண்ணா. ஓ சார் சார் சார்
என்னாச்சு? அவங்கள பிடிச்சாச்சா?
பிடிச்சிடுவாங்க சார். மற்றவங்க தேடுறாங்க, பிடிச்சிடுவாங்க.
நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. எனக்கு இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துல அவங்க வேணும்.
இல்லை சார், அவங்கள நான் பிடிச்சிடுவேன்.
பிடிச்சிருவன் என்றா பிடிச்சிடணும், இல்ல உன்னை முடிச்சிருவன்.
அண்ணா அவங்கள காணல. அண்ணா அண்ணா அவங்க காணுங்க.
ஏய், அவங்கள சீக்கிரமா கண்டுபிடிக்கணும்டா, இல்லைன்னா நமக்கு தான் ஆபத்து. ஏன் நான் அவங்களுக்கு பயப்படுறேன்? என்ன மறந்துட்டியா அவ யாருண்டு? அதனாலதான் நீ இப்படி பேசுற.
இல்ல
ஏய், நான் சொல்ற மட்டும் கேளு. அவங்கள தேடணும், அப்பதான் நாம உயிரோட இருக்க முடியும். போங்கடா, போய் தேடுங்கடா. பாத்துலா,
எதுக்குடா வர சொன்ன?
எனக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு. அவங்க இதுக்குள்ள எங்கேயோ தான் இருக்கிறாங்க, கண்டுபிடிச்சே ஆகணும்.
எதுக்குடா நீ தனியாக வந்த? உங்களோட மிச்சப்படி இல்லைங்க.
ஒவ்வொருத்தனையும் ஒவ்வொருத்தட்ட அனுப்பியிருக்கிறேன். கைக்குள்ள இதுக்கு ஒரு முடிவு கண்டே ஆகணும்.
இது முடிக்கிற விஷயம் இல்லை, உங்களை பிடிக்கிறதுல தான் இருக்கு விஷயம். என்னடா சொல்ற? எப்ப? யாரு?
என்னடா
பச்சா ஜிஎஸும் டேவிட்டும் செத்துட்டாங்க.
என்னடா சொல்ற? யாரா? போன வச்சுட்டாங்கடா போன.
சொல்லு பச்சா.
என்ன நடந்தது? அவங்க யாரு?
இல்லை பச்சா, இது கொலை இல்லை.
அப்போ
அவன் கை சிதறி இருக்குது. நானும் தடயம் எதுவும் கிடைக்குமா என்று பார்த்தா, ஆனால் அது கொலை இல்லை என்று இப்பதான் தெரிஞ்சது. இவன் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் இப்படித்தான் இறந்திருக்கணும். இது என்னவோ ஏதோ ஒன்று என்னால் கண்டுபிடிக்கவே முடியல.
அவங்க சொன்னது உண்மையா இருக்குமோ?
யாரு?
இல்ல இல்ல, நீ போனவை, நான் புற எடுக்கிறேன். துலா, அவங்கள பிடிச்சே ஆகணும்.
பிடிச்சிடலாம்
பிடிச்சிடலாம் பிடிச்சிடலாம் பிடிச்சிடலாம். நீ அவங்கள பிடிச்ச உடனே அவங்கள்ட்ட கொண்டு போ, நான் உடனே வரேன்.
நீ கான்வேட்ட போ, அவன் எல்லாம் உனக்கு சொல்லுவான்.
சொல்லுங்க, என்னைய ரொம்ப நேரமா பார்த்து கொண்டு இருந்தா
எனக்கு ஒரு உண்மை தெரியணும். எப்படி ஒரு கைசுகரை இறக்க முடியும்?
தெரியும். என்கிட்ட வரும்போது இதுதான் பிரச்சனைன்னு எனக்கு தெரியும்.
சார், எனக்கு தலையை வெடிச்சிடும் போல இருக்கு. ப்ளீஸ் என்ன பிரச்சனை சொல்லுங்க சார்.
இந்த பிரச்சனையை முடிக்க யாரோ நீ அவனை அனுப்பியிருப்பான். அவனை கூட்டிட்டு வா, நான் உனக்கு சொல்றேன்.
சார், அவன் எதுக்கு சார்?
நான் உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா?
என்ன கதை சார்?
செம்மறியாட்டு கதை. ஒரு வயல்வெளியில ஒரு செம்மறியாட்டு கூட்டம் சந்தோஷமா மேய்ஞ்சி வந்துச்சு. அந்த செம்மறியாட்டு கூட்டத்தை வேட்டையாட ஒரு நரி ரொம்ப நாளா காத்து கொண்டிருந்துச்சு. இந்த ஆட்டுக்கூட்டத்தை வேட்டையாட முடியாதனால அந்த நரி ஒரு திட்டம் திட்டுச்சு. அந்த கூட்டத்துக்குள்ள போறதுக்கு அந்த நரி ஆட்டத்துல போத்திக்கிட்டே போனுச்சு. அந்த நரி ஒவ்வொரு ஆடை வேட்டையாட தொடங்குச்சு. வேட்டையாடின அந்த நரிக்கு தெரியாது தன்னால அந்த இரையை சாப்பிடவே முடியாதுன்னு.
ஏன்?
ஏன்னா அதை கொல்ல சொன்னதே ஒரு ராஜா.
யாரு? சிங்கமா?
No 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 no, அது ஒரிஜினல். கொஞ்சம் கொஞ்ச காலம் காட்டி ஆளுகிற ஸ்னேக்.
பாம்பு?
எஸ், அவன் தன்னை ராஜான்னு கடவுள்னு சொல்லுவான். தன்னை வணங்காதவங்க யாவரையும் கொலையும் செய்வான்.
சார், அது இருக்கட்டும் சார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாரும் கையிலையும் சிப்பு போட்டாங்க. அது நானும் என்ன கையில் போட்டுக்கிறேன் சார். அது என்ன சிப்பு சார்?
அந்த சிப்பு போடாட்டி பேங்க்கு போகவும் முடியாது, வாங்கவும் முடியாது, விற்க முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்களே.
ஆமாம்.
எஸ், அது உண்மை. இந்த சிப்பை போட்டா நீ செய்கிற ஒவ்வொரு அசைவும் இனி கண்காணிக்கப்படும். இனி எனக்கு மரணம்.
ஏன் சார்?
நீ இங்க வந்தது எல்லாத்தையும் அவன் தான் நம்ம பார்த்துருப்பான். இப்ப தெரியுதா ஏன் அவன் உன்னை தனியா அனுப்பினான்னு?
இந்த உலகம் உருவாகி ஆறாயிரம் வருஷம் ஆகுது. இந்த நாளுக்காகத்தான் இவ்வளவு நாள் காத்திருந்தேன். அது சிறியோன் பெரியோன் ஐஸ்வர்யவான் சுயாதீனன் அடிமையாவருக்கும் தங்கள் வலது கையிலாவது நெற்றியிலாவது திரையை தரிக்கும்படிக்கு அதை புத்தியுடையவன் கணக்கு பார்க்க கடவன். இங்க யாரா புத்தியுடையவன்? நீயா? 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 ஆ நீயா? இல்ல நானா? No computer. இப்ப சொல்லு, அந்த முத்திரையை போடாதவனை கொல்லணுமா இல்லையா? கொல்லணுமா இல்லையா?
ஏய், உன்னை பற்றி ஏற்கனவே எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியும்னு எனக்கும் தெரியும்.
சார், இவங்களை நான் அப்போவே போட்டிருப்பேன். நீங்கள் உயிரோட வேணும்னு சொன்னபடியே தான் விட்டு வச்சிருக்கேன்.
டேய், அதை கொண்டு வா.
சார்.
உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் உயிரோட விடணும்னு சொன்னா இந்த சிப்பை போடுங்க.
நாங்க செத்தாலும் போட மாட்டோம்.
ஓ, அப்ப ரத்த சாட்சியா மறைக்க போறீங்களோ? இந்த நான் தான் கடவுள். நான் சொல்றதை கேட்காதவன.
உனக்கு நான் அப்பவே சொன்னான், நீதான் கேட்கல. வீணா உன் நண்பனை இழந்துட்ட. இப்பவும் ஒண்ணு கெட்டு போயில. அவன் சொல்றதை கேட்டா நீ உயிரோட இருக்க இயலும். அவன் உலகத்துல வாழ ஆசைப்பட மாட்டாங்க, சாகத்தான் ஆசைப்படுவாங்க. இந்தா நீயே செத்துரு.
இது முடியவும் இல்லை, முடிய போறதும் இல்லை. இதுதான் தொடக்கம்.